நாம் நினைப்பது ஒன்றும் இயற்கை நினைப்பது இன்னொன்றுமாக இருப்பதுதான் வாழ்வின் அவிழ்க்க முடியாத பெரிய புதிர். நாம் எவ்வளவு திட்டமிட்டாலும் வாழ்க்கை திசை மாறிக்கொண்டே இருக்கும். கல்லூரியில் பட்டம் வாங்குவதற்காக படிப்பது, புத்தகங்கள் படிப்பது, வாழ்க்கையை படிப்பது, மனிதர்களை படிப்பது, வேறு வகையான கல்வி முறைகள் இன்றைக்கு வந்திருக்கிறது. அவற்றின் மூலம் படிப்பது என்று நூற்றுக்கணக்கான வகையில் படித்தாலும் படிப்பது மட்டும் ஒரு மனிதனை உயர்த்திவிட முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்வி. நிறைய படித்தாலும் அதில் ஒரு விஷயத்தை கூட உள்வாங்க முடியாதவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். அதாவது இன்னும் கூட யூடியூப் பார்த்து சாம்பார் வைக்கிற பெண்கள் இருக்காங்க. நீ தான் நாலு தடவை வச்சிட்டியே, நாற்பது தடவை வச்சிட்டியே அப்படின்னா எதுக்கும் ஒரு தடவை பார்த்துக்கிறேங்க அப்படின்னு மறுபடியும் அது ஒரு தடவை இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அது வைக்கணும் அப்படின்னா, ஒரு தடவை ரெண்டு தடவை புத்தகத்தை பார்த்து நாம் படிக்கலாம். ஒரு அஞ்சு தடவை ஆறு தடவை ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது நமக்கு உள்ளே போகணும். ஒரு எட்டு தடவை பத்து தடவை ஆயிட்டா அது நாமளாவே ஆயிடணும். வேதாத்திரி மகரிஷி கிட்ட ஒருத்தன் போனா, இந்த சித்து வேலையெல்லாம் செய்கிற சாமியார்கள் எவ்வளவோ பேர் நான் பார்த்துருக்கிறேன், நீங்கள் ஏதாவது சித்து வேலை செய்வீங்களா அப்படின்னு கேட்டான். அவர் கொஞ்சம் ஹியூமரஸாக பேசுவார். ஆ பண்ணுவேனே, சித்து வேலை பண்ணுவேனே அப்படின்னார். ஒரு சித்து வேலை பண்ணி காட்டுங்க அப்படின்ன உடனே எதிரில் ஒரு ஆப்பிள் பழம் இருந்தது, அதை கட் பண்ணார், நிம்மதியாக சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு சொன்னார், இவ்வளவு நேரம் ஆப்பிளாக இருந்தது, இப்போ வேதாத்திரி மகரிஷியாக மாறி போச்சு பத்தியா, இது ஒரு சித்து வேலை இல்லையான்னு கேட்டார். இது வெளியில் இருந்த வரைக்கும் ஆப்பிள், எனக்குள்ளே போனதுக்கு அப்புறம் அந்த ஆப்பிள் நானாவே மாறிடுச்சு பத்தியா, ரத்தத்தில் எலும்பில் எல்லாத்துலையும் கலக்குது பார், இதை விட ஒரு பெரிய சித்து வேலையை உலகத்தில் பார்க்க முடியுமான்னார். இது உண்மை. புத்தகத்திலிருந்து மத்தகத்துக்கு வருவது கல்வி அல்ல. இது சத்யசாய் பாபாவுடைய வார்த்தை. மஸ்தகம்னா மூளைன்னு அர்த்தம், யானையின் மத்தகம்னு சொல்வான். புத்தகத்திலிருந்து புஸ்தகத்திலிருந்து மஸ்தகத்துக்கு வருவது ஒருபோதும் கல்வி அல்ல. அந்த கல்வி முழுமையாக நம்முடைய செயல்முறையிலே அப்படியே கரைந்து போக வேண்டும். நான் இதை விளக்குவதற்கு ஒரு ஜென் கதை, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். ஒருத்தன் சொன்னா, நான் வில் வித்தையில ரொம்ப எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு அந்த அரசர்கிட்ட போய் பெருமையா சொன்னான். அதுக்கு எனக்கு ஒரு அவார்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான். ஒரு காலத்துல எல்லாம் அவார்டு கொடுக்கறது தான் மரியாதை, இப்பதான் எல்லாரும் வாங்குறாங்க.
அப்பெல்லாம் கொடுக்கறது தான் பெருமை, அவார்டு. இந்த அரசர்கிட்ட போய் கேட்குறான், எனக்கு ஒரு அவார்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான். அரசர் சொன்னார், வில் வித்தையில நீ பெரிய ஆளா இல்லையான்னு நான் முடிவு பண்ண முடியாது, என் குரு இருக்கிறார், அவர்கிட்ட போ, அவர் சர்டிஃபிகேட் கொடுக்க சொன்னா நான் கொடுத்துருவேன் அப்படின்னா குரு கிட்ட போனான். அவர் கேட்டார், என்னப்பா நீ என்ன வில்லு வித்தையில் வல்லவன் அப்படின்னு. ஓ அப்படியா, ஒரு ஒரு பதினஞ்சு பறவை மேலே இப்படி வானத்தில் பறந்துக்கிட்டே போச்சு, இதில் நான் ஒரு பறவையை சொன்னால் நீ வீழ்த்தி காட்டுவியா, நீ வில்ல வல்லவங்கிறத நான் ஒத்துக்கிறதுக்காக அப்படின்னு. ஓ தாராளமாக நான் செய்வேனே அப்படின்னா. ஒரு இருபது பறவை அப்படி கொத்தா பறந்து போகுது. அவர் சொல்றாரு, பார் அங்கேருந்து அஞ்சாவதா இருக்கிற பறவை அதை வீழ்த்து அப்படின்னார். அவன் அப்படியே வில்ல வளைச்சு கரெக்டாக குறி வச்சு அம்பு விட்டு அந்த பறவை கீழே விழுந்த உடனே, குருவே நீங்கள் சொன்ன டாஸ்க் நான் முடிச்சாச்சு, அப்போ எனக்கு அந்த வித்தைக்கு உரிய அந்த பலன் அந்த விருது கொடுக்க சொல்லலாம் இல்லை அப்படின்னா. இரு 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 எவ்வளோ வருஷமா நீ வில் வித்தையில் எக்ஸ்பர்ட்டுன்னாரு. நான் ஒரு இருபது வருஷமா வில் வித்தை கற்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா. இருபது வருஷமா வில் வித்தை கற்றுக்கிட்டு இருக்கிற, இன்னும் வில்ல வச்சிருக்கிற அப்படின்னாரு. இருபது வருஷமா வில் வித்தை கத்திருக்கிற, இன்னும் வில்ல வச்சிருக்கிற? இவனுக்கு புரியல, என்னங்க பேசுறீங்க, வில்லு இல்லாம எப்படிங்க வில் வித்தையில வல்லவனா இருக்க முடியும் அப்படின்னு. ஒரு நிமிஷம், நானும் வில் வித்தையில வல்லவன், ஒரு நிமிஷம் உனக்கு நிரூபிக்கிறேன் பார். அடுத்தாப்புல கொத்தா போற போது ஒரு பறவையை நீ காட்டு அப்படின்னார். அவன் சொன்னான், அதுல அஞ்சாவதா வர்ற அந்த பறவைய அப்படின்னா. வில்ல எடுக்கல சார், நிமிர்ந்து அதை ஒரு பார்வை பார்த்த அந்த அஞ்சாவது பறவை கீழே விழுந்தது. டேய், கல்வியின் ஆரம்பத்தில் வில்லும் நீயும் தனித்தனியாக இருப்பீர்கள், ஆனால் கல்வி நிறைவடைகிற போது நானே வில்லாக மாறி இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். இந்த பூரண நிலைதான் படித்தால் மட்டும் போதுமா, நீ எப்போது அறிவாக மாறப்போகிறாய்? நீ அதுவா மாறணும், அந்த எல்லைக்கு போகணும், அந்த உச்சிக்கு போகணும்.